வணக்கம், welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலோடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றத நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். நடுத்தர வயதில் மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள், சாதாரண கமிட்மெண்ட்ஸ், கடமைகள், இதெல்லாம் வந்து ஒரு சுமையாகவும் மன உளைச்சலை தரக்கூடியதாகவும் இருக்கிறதுனால இதை ஒரு பொறுப்பான என்ஜாய் பண்ணி அதில் சாதிக்கணும். ஏன்னா இது ஒரு வாய்ப்பு. ஏன்னா நடுத்தர வயதுக்கு முன்னாடி வந்து இந்த வயசுல இருக்கிற அளவுக்கு கமிட்மெண்ட் இருக்குமான்னு எதிர்பார்க்க முடியாது எல்லாருக்கும். முதிய பருவத்தில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே கடந்து முடியிற டைம்ன்றதுனால அதுலேயும் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து முக்கியமான பகுதியாக கருதப்படுகிறது. இந்த முக்கியமான பகுதியில் நமக்கு வர பிரச்சனைகளை நம்ம ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அதை கடந்துட்டோம்னா நம்ம லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஜென்மத்தில் அமைச்சிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக தான் நம்ம சேனல் வந்து செயல்படுறது. இதில் வந்து முக்கியமாக ஒரு ரோல் பண்ணுற மூளை, அது அதை பற்றின விஷயங்கள், அதை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள், பயன்கள், பாட்டு, அது இதுன்னு நிறைய பார்த்துட்டோம். அடுத்ததாக ஹார்மோன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஹார்மோனில் வந்து உணர்வுகளை எப்படி பிரதிபலிக்குது, அந்த ஹார்மோனை வந்து எப்படி நாம ஒரு அவேர்னஸ் இல்லாமல் டீல் பண்ணுறோம், ஒரு எமோஷனோட மேலும் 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 ஒரு பதட்டம் அதிகரித்து நம்மளை எப்படி சீரழிச்சிக்கிறோம், கார்டிசோல் அப்படின்ற ஒரு ஹார்மோன் தொடர்ந்து சுரக்குதுன்னு தெரிஞ்சும் கூட அது நமக்கு சபிக்கப்பட்ட விதி, அதுதான் சாபம், வாழ்க்கையோட சாபமே அதுதான் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்லேயே பழகி போயிடுறோம். அது அந்த மாதிரி கிடையாது. அது ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து மேட்ச் பண்றதுக்கு நாம முயற்சி பண்ணோம்னா அந்த மாதிரியான சிக்கல்கள் இருந்து மீண்டு வந்து நம்ம வாழ்க்கையை புதுப்பிச்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தான் ஹார்மோன் பற்றிலாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் நிறைய விதமான ஹார்மோன்லாம் பார்த்துட்டு இருந்தோம். Bad hormone, sad hormone, stress hormone, happy hormone, என்ன சொல்றது, ஒரு பெண்கள் ரிலேட்டடான oestrogen, progesterone, F S H, luteinizing hormone லாஸ்ட்டாக பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சம் உலகளாவிய ஒரு விவாத பொருளாக அப்பப்போ வர நிற பாகுபாடு, இதுக்கு காரணமான ஒரு ஹார்மோன், அதை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. பொதுவாக உலகமெங்கும் ஒவ்வொரு நிறத்தில் அவங்க மண் சார்ந்த, சூழல் சார்ந்த, நாடு சார்ந்த மக்கள், ஒவ்வொரு மக்களும் ஒரு ஒரு நிறத்தை கொண்டிருப்பாங்க. அதுக்கு வந்து இறை கொடுத்த இயற்கை. ஸோ அதை தாண்டி நாம் நம்ம இயல்பான நிறம்னு ஒன்று கன்ஃபார்ம் ஆயிட்டதுக்கு அப்புறம் அந்த நிறத்தினால அதில் ரோல் பண்ணுற விஷயம்தான் இந்த எம்எஸ்ஹெச்ன்றது. எம்எஸ்ஹெச் அப்படின்னா என்ன? Melanocyte stimulating hormone. So இது குறைஞ்சா என்ன ஆகும், அதிகமானா என்ன ஆகும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெலனின் அப்படின்ற ஒரு விஷயம்தான் ஹார்மோன். அந்த எம்எஸ்ஹெச் ஹார்மோன் வந்து உட்கருத்தாக இருக்கு. இந்த மெலனின் என்ன பண்ணுதுன்னா நிறத்தை தீர்மானிக்கும், உடலின் நிறத்தை தீர்மானிக்கும் இடத்துல வேலை செய்யுது. ஸோ மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்றது வந்து பிட்யூட்ரியிலிருந்து பிட்யூட்ரி சுரப்பிலிருந்து சுரக்கிறது. அந்த மெலனின் என்ற வேதிப்பொருளை வந்து மெலனின் என்ற வேதிப்பொருளை உற்பத்தியை தூண்டக்கூடிய விஷயமா மெலனோசைட் எம்எஸ்ஹெச் வந்து செயல்படுது. இது வந்து யூவி கதிர்களுக்கு எதிரான காவல் கவசமாகவும் செயல்படுகிறது. யூவி கதிர்கள்னா என்னன்னா சூரிய ஒளி கதிர்கள் மூலமா நமக்கு நேரடியாக தாக்குதல் அதிகமாக வெயில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய வியாதி விதமான வியாதிகள் அப் டு கேன்சர் வரைக்கும், ஸ்கின் கேன்சர் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அப்போ வெ வெயிலில் இருந்தால் விட்டமின் டி கிடைக்கும், டி கிடைக்குன்றாங்களே, அப் அதுக்காக நம்ம போய் வெயிலில் நின்று அந்த பாதிப்புலாம் வராதா அப்படின்னு இது பண்ணினா வெயில் இருக்கலாம். ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம வந்து வெயிலில் வந்து மிதமான வெயிலில் நம்ம விட்டமின் டிக்காக எடுத்துக்கலாம். பட் அதிக நேரம் வந்து வெயிலில் வந்து இருக்கும்போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பலவீனப்படுத்தி தொற்று நோய்கள் வந்து ஈஸியாக நம்மளை தாக்கிறதுக்கெல்லாம் உதவி புரிகிற ஒரு சூழ்நிலை அமையிறதுனால நமக்கு பாதிப்பு வர்றதா சொல்கிறாங்க. ஸோ இந்த வெயில் பாதிப்பு புற ஊதா கதிர்கள் அல்ட்ராவயலட் ரேஸ்ல இருந்து காப்பாற்றுறதுக்காக மெலனோசைட் எம்எஸ்ஹெச் வந்து செயல்படுது. ஸோ சருமத்தை வந்து சூரிய ஒளி வந்து பட்டு கருப்பாக ஆக்குற இதுல இருந்தும் உங்களுக்கு வந்து பாதுகாப்பை வழங்குது அப்படின்றது தான் இதனோட ரோலாக பார்க்கப்படுது. இன் யூவி கதிர் கதிர்வீச்சுகளில் வந்து காவல் கவசமாக செயல்படுதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுங்களுக்கு வந்து இது அதிகமானா என்ன ஆகும், குறைவானா என்ன ஆகும்? இந்த hormone M S H melanocyte stimulating hormone மெலனினை melanin என்ற வேதிப்பொருளை, அதாவது நிறத்தை, தோள்களுக்கு நிறத்தை கொடுக்கக்கூடிய வேதிப்பொருளை தூண்டக்கூடிய, ஆக்டிவேட் பண்ண செய்யக்கூடிய எம்எஸ்ஹெச் ஹார்மோன். இது அதிகமானா உடல்ல வந்து கரும்புள்ளிகள் கருமை அதிகரிக்கும். திடீர் திடீர்னு வந்து அங்கங்கே கருப்பு ஸ்பாட்ஸ் உருவாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறைந்த மெலனோசைட் எம்எஸ்ஹெச் இருந்தால் என்ன ஆகும்னா வெண்மையான புள்ளிகள் தோன்றும். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், சிலர் வெண் புள்ளிகள் வந்து உடல்லலாம் வந்து ஃபுல்லாகவே நிறைய பேருக்கு, நிறைய பேர் இல்லை, just one or two percentage இல்லை பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஒரு சிலர் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அது அந்த எம்எஸ்ஹெச் குறைய குறைய குறைந்திருக்கிற நிலை அப்படின்னு சொல்றாங்க. இதனால மனநிலை பாத பாதிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ எம்எஸ்ஹெச்சை பாதிக்கும் காரணிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே சொன்னதா சூரிய ஒளி தாக்கம், அதில் வந்து ஏற்படலாம். Vitamin D three vitamin D குறைபாடும் இருக்கும். நாட்பட்ட மன அழுத்தம், சருமத்துக்குன்னு ஒரு பராமரிப்பு மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறதுனால எம்எஸ்ஹெச் வந்து பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை எம்எஸ்ஹெச் இந்த ஹார்மோனை சமநிலையாக கொண்டு வரதுக்கு ஐந்து இயற்கையான வழிகள் என்னென்னா, காலை மிதமான சூரிய ஒளியில பத்து பதினஞ்சு நிமிடம் இருபது நிமிடம் அதிகபட்சம் இருக்கலாம். மீன், முட்டை, விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸு, பா அதாவது பால் பொருட்கள், அதிலெல்லாம் வந்து விட்டமின் டி அதிகமாக இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாம். தினசரி மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் பண்ணணும். தரமான சன் சன்ஸ்கிரீன் லோஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுகள் சாப்பிடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுனா கீரை, காய்கறிகள், புதினா, புதினாலாம் one of the best anti oxidant உணவு. ஸோ இது மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கும் போது உங்களுக்கு எம்எஸ்ஹெச் ஹார்மோனை சமநிலையை வச்சுக்கலாம். உங்களுடைய தோல் உங்களுடைய க்ளோ உண்மைதான். ஆனால் நிறம் வந்து விமர்சிக்கக்கூடியதல்ல, உடல் நலம் காட்டும் ரிப்போர்ட்டு அப்படி எடுத்துக்கணும். அதை நீங்கள் வந்து ஸ்கின்னில் சேஞ்சஸ் நடக்கிறது வந்து உள்ள ஹெல்த்தியாக இருக்கீங்களா அப்படின்றத வந்து வெளியே டிஸ்பிளே பண்ணணும். நாம் உள்ளே வந்து சரியாக வச்சுக்காம வெளியே கலர் இல்லையே, அது இல்லையே, இது இல்லையேன்னு சஃபர் ஆகக்கூடாது. ஸோ அதனால் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துங்கள். உள்ளே க்ளோவாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வெளியேவும் உங்களுடைய அழகு வெளிப்படும். அதனால் உள்ளே இருக்கிற க்ளோவுக்கு மட்டும் ஆசைப்பட்டீங்கனாலே, அதை சரிப்படுத்தி பராமரித்தாலே வெளியே உங்களுடைய நிறம் ரகசியத்தை சொல்லும். உங்களுடைய ஸ்கின்னு உங்களுடைய சுகமான வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது அப்படின்றதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹார்மோன் பற்றி பார்ப்போம். நன்றி.